இவர்கள் சொல் வந்து ஏன்னா இரண்டாம் இடத்திலே குரு இருக்கிறார். இவர்கள் சொல்வது வந்து குரு. இவர்களுக்கும் திக்குவாய் இருக்க வாய்ப்பு இருக்கு. கண்ணில் பீடை. அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி இருபத்தி ஏழாம் தேதி பன்னெண்டாம் மாதம் இருபது இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, தமிழ் மாதம் மார்கழி. இன்றைய சூரிய உதயம் ஏழு பத்தொன்பதுக்கு, சூரியாஸ்தமனம் ஏழு எட்டிற்கு. இன்றைய திதி வளர்பிறை சப்தமி. வளர்பிறை சப் சப்தமி முடியும் நேரம் இன்று மதியம் மூன்று நாற்பதுக்கு. அதன் பிறகு அஷ்டமி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம். புரட்டாதி நட்சத்திரம் முடியும் நேரம் இன்று இரவு பதினொன்று முப்பத்தி ஒன்பதுக்கு. அதன் பிறகு உத்திராட்டாதி ஆரம்பமாகும். இன்றைய யோகம் முதலில் மரண யோகம், பிறகு சித்த யோகமாக வருகிறது. நல்ல நேரம் காலை பதினொன்று நாற்பத்தி நான்கில் இருந்து மதியம் பன்னெண்டு நாற்பத்தி மூன்று வரை. அதன் பிறகு மாலை வேளையில் ஆறு ஒன்பதிலிருந்து ஏழு எட்டு வரை. தொடர்ந்து ஏழு எட்டில் இருந்து இரவு எட்டு முப்பத்தி ஏழு வரை நமக்கு நல்ல நேரமாக இருக்கிறது. ராகு கால நேரம் இன்று காலை பத்து பதினாறிலிருந்து பதினொன்று நாற்பத்தி நான்கு வரை. யமகண்ட நேரம் இன்று மதியம் இரண்டு நாற்பத்தி இரண்டில் இருந்து நான்கு பதினொன்று வரை. கூலிகன் காலை ஏழு பதினெட்டிலிருந்து எட்டு நாற்பத்தி ஏழு வரை. சந்திராஸ்தம ராசி இன்று கடகராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஸ்தமம். இவர்களுக்கு காலை ஐந்து நாற்பதற்கு சந்திராஸ்தமம் முடிவடைந்து அதே வேளையில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு சந்திராஸ்தமம் ஆரம்பமாகும். இன்றைய விசேஷம் துர்காஷ்டமி. இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு லாபம், ரிஷப ராசிக்கு ஆக்கம், மிதுன ராசிக்கு அன்பு, கடக ராசிக்கு பயம், சிம்ம ராசிக்கு இனிமை, கன்னி ராசிக்கு உதவி, துலாம் ராசிக்கு நன்மை, விருச்சக ராசிக்கு சினம், தனுசு ராசிக்கு உழைப்பு, மகர ராசிக்கு முயற்சி, கும்பராசிக்கு வெற்றி, மீன ராசிக்கு வாழ்வு. தொடர்ந்து நம்ம லக்கணங்களின் வீடுகளில் அமைந்திருக்கும் கிரகங்களின் பலன்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று இரண்டாம் வீடு பார்ப்போம். இரண்டாம் வீடு என்பது குடும்பஸ்தானம். இந்த வீட்டை தனஸ்தானம் என்றும் வாக்குஸ்தானம் என்றும் சொல்லுவார்கள். இதுல வந்து இந்த கிரகம் என்னென்ன கிரகங்கள் இருந்தால் இப்படிப்பட்ட பலன் அவர்களுக்கு கிடைக்கும் என்பதை பார்ப்போம். லக்கணத்திலே இரண்டாம் வீட்டில் சூரியன் இருந்தால் சூரியன் ஜாதகன் பொய் பேசலாம், அல்லது ஏன்னா வாக்குஸ்தானம் அல்லவா, பொய் பேசலாம் அல்லது திக்கலாம் அல்லது கடுமையாக பேசக்கூடிய பழக்கமும் இருக்கும் இவர்களுக்கு. சுபபலன், அதாவது சுப சுபர்கள் பார்வை இருந்தால், சேர்க்கை இருந்தாலும் நல்ல பலன்கள் உண்டாகும். சந்திரன் நல்ல படிப்பு உண்டாகும், சுகம், அடக்கம் முதலிய நல்ல பலன்களும் உண்டாகும். செவ்வாய் சாகசம் புரிவார்கள், முன்கோபம், கடுமையான வாக்கு உண்டாகும். வாக்குஸ்தானத்துல செவ்வாய் இருந்தால். புதன் நல்ல குடும்பம், சுத்தமான வாக்கு, தனம் உண்டாகும். குரு குடும்பஸ்தானத்துல இருக்கிறதுனால தனம், நல்ல வாக்கு உண்டாகும் இவர்களுக்கு. இவர்கள் சொல் வந்து, ஏன்னா இரண்டாம் இடத்திலே குரு இருக்கிறார். இவர்கள் சொல்வது வந்து குரு குரு பகவான் சொன்னா எவ்வளோ ஒரு நல்ல விஷயங்களை குரு இரு நம்மளுக்கு சொல்லுவார். சொல்லி கொடுக்குற இடத்துல தானே குருன்னு ஒருத்தவங்க இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு இரண்டாம் ஸ்தானம் வாக்குஸ்தானத்திலே குரு இருப்பதுனாலையும் தனஸ்தான அதிபதி அவரு அவரும் அந்த இடத்துல இருக்கிறதுனால நல்ல பலன்களே இவர்களுக்கு உண்டாகும். சுக்கிரன் ஆயுள் விருத்தி, தனதானிய விருத்தி, நல்ல மனைவி உண்டாகும். சனி பகவான் பின் யோசனை, சபலம், பொய்வாக்கு, வஞ்சனை, குடும்ப கஷ்டம் இவைகளெல்லாம் உண்டாகும். ஏன்னா குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பதனால அப்படி போட்டிருக்காங்க. ராகு ராகு இருக்கிறது வந்து கடுமையான வாக்கு, ரொம்ப ரோஷமா இருப்பாங்க. கண்ணில் இவங்களுக்கு மச்சம் இருக்கும். திக்குவாய் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இவர்களுக்கு இருக்கு. கேது கடுமையான வாக்கு, வீண் சண்டை வரலாம். இவர்களுக்கும் திக்குவாய் இருக்க வாய்ப்பு இருக்கு. கண்ணில் பீடை வரலாம். ஏராளமான தனம் சம்பாதித்து செலவழிப்பார் அப்படின்னு இங்க போட்டிருக்கு. நாளைய பதிவுல மூன்றாம் வீட்டில் இருக்கும் கிரகங்கள் என்னென்ன பலன்களை தருகிறார்கள் என்று பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.